நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்றைக்கு நாம சுவிசேஷத்தை குறித்தே பார்க்க போறோம். அதற்குரிய வேத பகுதி அப்போஸ்தலர் 8வது அதிகாரம் வசனம் 31, Acts chapter 8 verse 31. அதற்கு அவன், ஒருவன் எனக்கு தெரிவிக்காவிட்டால் அது எனக்கு எப்படி தெரியும் என்று சொல்லி பிலிப்பு ஏறி தன்னோடே உட்காரும்படி அவனை வேண்டிக் கொண்டான். இந்த வார்த்தைகளை எத்தியோப்பிய ராஜஸ்திரியுடைய மந்திரியானவர் பிலிப்புவினிடத்துல சொல்றாரு. இந்த பிலிப்பு என்னப்பட்டவர் பந்தி விசாரிப்புக்காரனாக நியமிக்கப்பட்டத அப்போஸ்தலர் 6வது அதிகாரத்துல நம்மளால வாசிக்க முடியும். அப்படியாக அப்போஸ்தலர்களால பந்தி விசாரிப்புக்காக நியமிக்கப்பட்ட இவர் சுவிசேஷ பாரமுடையவராக இருந்திருக்கிறாரு. இதை நாம இந்த 8வது அதிகாரத்துடைய துவக்க பகுதியில பார்க்கும் போதே தெரியும். இவர் சமாரியா பட்டணத்துல போய் அநேகருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிச்சிருக்கிறாரு. முக்கியமா இந்த அதிகாரம் 5வது வசனத்துல, அப்பொழுது பிலிப்பு என்பவன் சமாரியாவில் உள்ள ஒரு பட்டணத்திற்கு போய் அங்குள்ளவர்களுக்கு பிரசங்கித்தான். அப்படி இருக்கிற இவருக்கு கர்த்தருடைய தூதனானவர் ஒரு கட்டளை கொடுக்கிறாரு. அதை இதே அதிகாரம் 26வது வசனத்துல பார்த்தோம்னா, நீ எழுந்து தெற்கு முகமாய் எருசலேமிலிருந்து காசா பட்டணத்துக்கு போகிற வனாந்தர மார்க்கமாய் போய் என்றான். அப்படி கர்த்தருடைய தூதன் சொன்ன வார்த்தைகளுக்கு இணங்க இவர் அந்த வழியாக போறாரு. அந்த வழியாக தான் எத்தியோப்பிய ராஜஸ்திரியுடைய மந்திரியாகிய இவர் ரதத்துல போயிட்டு இருக்காரு. அப்படி போயிட்டு இருக்கிற இவரிடத்துல ஆவியானவர் தாமே இவரை கொண்டு போய் சேர்க்கிறாரு. அந்த நேரத்துல இந்த மந்திரி ஏசாயா தீர்க்கதரிசியின் ஆகமத்தை வாசிச்சுட்டு இருக்காரு. இப்படியாக இவர் வாசித்துக் கொண்டிருக்கிறத பிலிப்பு பார்த்து, நீங்க வாசிக்கிறதுடைய கருத்து உங்களுக்கு தெரியுமான்னு கேக்குறாரு. அப்படி அவர் கேட்ட கேள்விக்கு சொல்லப்பட்ட பதிலாகவே நாம பார்த்த பிரதான வசனம் இருக்கு. அந்தபடி அவர் வாசிக்கிற ஆகமத்தை ஒருவன் அவருக்கு தெரிவிக்காவிட்டால் அவரால் எப்படி தெரிந்து கொள்ள முடியும்னு சொல்லி பிலிப்புவை ஏறி தன்னோட ரதத்துல உட்காரும்படி வேண்டிக் கொள்றாரு. இந்த இடத்துல இந்த மந்திரி சொன்ன வார்த்தைகள் தான் இந்த உலகத்துல இன்னும் தேவனை அறியாம இருக்கிற அநேகருக்கு பொருந்துவதாக இருக்கும். ஒருவர் மெய்யான தேவனை பற்றியும் அவரை பற்றின நற்செய்தியையும் பிரசங்கிக்காம போனா மற்றவர்களுக்கு எப்படி தெரியும்? அந்தபடியாக பிரசங்கிக்கும் போதுதான் அவர்களால தேவனை பற்றி அறிந்து கொள்ள முடியும், ரட்சிப்புக்கேற்ற விசுவாசத்திற்குள்ளார வர முடியும். இந்த இடத்துல ஆவியானவருக்கு இந்த மந்திரிக்குள்ளார ரட்சிப்புக்கேற்ற விசுவாசம் இருக்குங்கிறது தெரிந்திருக்கு. அதனாலதான் சுவிசேஷ பாரம் இருக்கிற பிலிப்புவ அவரிடத்துல சேர்த்திருக்கிறாரு. இந்தபடியா சுவிசேஷ பாரம் நமக்குள்ளார இருந்தா நமக்கும் தேவன் ஆத்துமாக்களை காண்பிப்பாரு. ஏன்னா ரட்சிப்புக்கேற்ற விசுவாசம் யாரிடத்துல இருக்குங்கிறத நம்மால தெரிந்து கொள்ள முடியாது. ஆனா ஆவியானவருக்கு அவர்களை தெரிந்திருக்கும். நாம் அந்த சுவிசேஷ பாரத்தோட ஆவியானவர் நோக்கி கேட்கும் போது அந்தப்படியான ஆத்துமாக்களை நமக்கு காண்பிப்பாரு. நம்முடைய வேலை என்ன? சுவிசேஷத்தை அநேகருக்கு அறிவிப்பது. அப்படி அறிவிக்கும் போதுதான் அநேகர் இதை தெரிந்து கொள்வாங்க.
ரோமர் 10வது அதிகாரம் 14வது வசனத்துல பவுலடியார் தாமே இப்படி சொல்றாரு, அவரை விசுவாசியாதவர்கள் எப்படி அவரை தொழுது கொள்வார்கள்? அவரை குறித்து கேள்விப்படாதவர்கள் எப்படி விசுவாசிப்பார்கள்? பிரசங்கிக்கிறவன் இல்லாவிட்டால் எப்படி கேள்விப்படுவார்கள்? அந்தபடியாக விசுவாசியாத ஜனங்கள் தொழுது கொள்ள முடியாது. அப்படி விசுவாசிக்கிறதுக்கு அவரை குறித்து கேள்விப்படணும். அப்படி கேள்விப்படுறதற்கு ஒருத்தர் பிரசங்கிக்கணும். அந்த பிரசங்கத்தை செய்கிறவர்களாக நாம ஒவ்வொருவருமே இருக்கணும். அதனால்தான் சுவிசேஷம் தேவனை அறிந்த நம் மேல விழுந்த கடமையா இருக்குங்கிறத நேற்றைய தினத்துல பார்த்தோம். இந்தபடியாக சுவிசேஷ பாரமுடையவர்களாக நாம காணப்படும் போது ஆண்டவர் அநேக ஆத்துமாக்களை நம்மிடத்துல கொண்டு வந்து சேர்ப்பாரு. இதற்கு எத்தனையோ சாட்சிகள் இருக்கு. நான் ரீசண்டா கேட்ட ஒரு சாட்சியை பற்றி சொல்லணும்னா, கிராமத்துல இருந்து ஒரு அம்மா தன்னுடைய மகன் வெளிநாட்டுல வேலை பார்க்குற இடத்துக்கு கூட போய் தங்கி இருந்திருக்கிறாங்க. அது ஒரு இஸ்லாமிய நாடா இருந்திருக்கு. அப்படி இருக்கிற தேசத்துல அவங்க தனக்கு இருந்த சுவிசேஷ பாரத்தை அநேக இடத்துல அறிவிச்சிருக்கிறாங்க. அப்படியா அவங்க ஒரு சூப்பர் மார்க்கெட்ல சொல்லும் போது அவங்க மேல ஒரு கம்ப்ளைண்ட் உண்டாகி அவங்கள அரெஸ்ட் பண்ணி ஜெயில வச்சிருக்காங்க. அந்தபடியா ஜெயில இருக்கும் போதும் அவங்க சும்மா இருக்கல. அந்த சுவிசேஷ பாரம் அவங்களுக்கு இருந்ததுனால மொழி அவங்களுக்கு ஒரு தடை இல்லாம அங்கிருந்த மக்கள் யாரெல்லாம் முடியாம இருந்தாங்களோ அவங்களுக்காக ஜெபிச்சிருக்காங்க. அப்படி ஜெபித்ததன் மூலமா ஒரு இஸ்லாமிய சகோதரி விடுதலை பெற்றிருக்கிறாங்க. அவங்க விடுதலை பெற்ற உடனே அநேகரை இவங்க இடத்துல கூட்டிட்டு வந்திருக்கிறாங்க. இவங்க மொழி அறியாத போதும் அவங்களால முடிந்த அளவுக்கு தேவனை பற்றி அவங்களுக்கு புரிய வச்சிருக்காங்க. அநேகருக்கு சுவிசேஷத்தை அறிவித்து விசுவாசத்திற்குள்ளார கொண்டு வந்திருக்கிறாங்க. அவங்க விடுதலையாகி அந்த தேசத்தை விட்டு போகும்போது அவங்களுக்குள்ளார ஒரு மனநிறைவு இருந்திருக்கு. இந்த மாதிரியான இடத்துல நாம இருந்தோம்னா நாம என்ன நினைப்போம்? இந்த மாதிரியான இடத்துல நாம இருந்தோம்னா பொதுவா நமக்கு என்ன தோணும்? நாம வெளியில இதை அறிவிச்சுதான் நாம தண்டனைக்குட்பட்டு உள்ள இருக்கோம், நாம எதுவும் பேச வேண்டாங்கிற அமைதியோட இருப்போம். ஆனா இந்த தாயார் இடத்துல இருந்த சுவிசேஷ பாரம் அந்த இடத்துலயும் அவங்கள அமைதியா இருக்க வைக்கல. அவங்க தேவனுடைய வார்த்தைகளை அநேக இடத்துல கொண்டு போய் சேர்க்கும்படியாகவும் அநேகரை ரட்சிப்புக்குள்ளாக்கும்படியாகவும் இருந்தது. அதற்கு மொழியும் தடையாக இல்லை. இது எப்படி சாத்தியமானது? அந்த சுவிசேஷ பாரம் இருந்ததுனால, ஆண்டவரை பற்றி அநேகருக்கு அறிவிக்கணுங்கிற தாகம் இருந்ததுனால. இப்படியான தாகம் நம்ம ஒவ்வொரு இடத்துலயும் காணப்படணும். அப்படி இருக்கும்போது நமக்கு நடக்கிற சில காரியங்கள்ல கூட தேவன் நன்மையான ஈவுகளை தர வல்லமையுள்ளவரா இருக்கிறாரு. இந்த பாரத்தோடு தேவனை அறிந்த நாம ஒவ்வொருவரும் செயல்பட்டா எத்தனை அதிக மக்களை ரட்சிக்க முடியும். இதை நாம உணர்ந்து கொள்வதற்காகவே இந்த பகுதிகள் நமக்கு காண்பிக்கப்பட்டிருக்கு. இதை உணர்வுள்ள இருதயத்தோடு பார்த்து ஆண்டவரை அறியாத மக்களுக்கு சுவிசேஷத்தை கொண்டு போய் சேர்க்கிற பாரமுடையவர்களாக இருக்க அவரை நோக்கி பார்ப்போமா?
கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, உம்மை அறியாத மக்கள் இன்னும் அநேகர் இந்த பூமியில இருக்காங்க தகப்பனே. அவர்களுக்கு உம்மை பிரசங்கிக்காவிட்டால் அவங்க எப்படி விசுவாசிப்பாங்கிறத இந்த பகுதிகள் மூலமாக எங்களுக்கு கேள்வியாக எழுப்பியிருக்கீங்க தகப்பனே. இந்த சுவிசேஷ பாரத்தை எங்களுக்குள்ளார ஏற்றுக்கொண்டு அநேகருக்கு உம்முடைய வார்த்தைகளை கொண்டு போய் சேர்க்கிற பிள்ளைகளாக நாங்க ஒவ்வொருவரும் காணப்பட தேவரீர் எங்களுக்கு தயவு பாராட்டுங்க தகப்பனே. அப்படியாக உமக்காக ஒரு கூட்ட ஜனத்தை ஆதாயப்படுத்துகிறவர்களாக தேவரீர் எங்களை மாற்றி அருளுங்க. அப்படியே நீங்க நடத்த போகிற தயவிற்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.